திருவாரூர் அருகே இருக்கக்கூடிய காரியாங்குடி அப்படிங்கிற ஊர்ல ஒரு அரசு தொடக்க பள்ளி. இங்க பதினொன்னாம் தேதி வந்து இரவு அந்த பள்ளிக்குள்ள நுழைந்த சில மர்ம நபர்கள் வந்து அங்க இருக்கக்கூடிய பைப்புகள் எல்லாத்தையும் உடைத்தது. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய சமையல் அறையில பாத்திரங்கள் எல்லாம் உடைத்து சேதப்படுத்தியது. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய குடிநீர் தொட்டியில மனித கழிவை கலந்துட்டு சென்றதா கூறப்படுது. இது குறித்த புகாரின் பேர்ல வந்து திருவாரூர் தாலுகா போலீசார் வந்து தனிப்படை அமைத்து குற்றவாளிகளை தேடி வந்தாங்க. இந்த கட்டத்துலதான் அந்த பகுதியை சேர்ந்த ஒரு வெல்டிங் கடையோடைய உரிமையாளர் விஜயராஜ் முப்பத்தி ஆறு வயசு, அவருடைய உதவியாளர் செந்தில் முப்பத்தி எட்டு வயசு, அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய பெயிண்டர் ஒருத்தர் காளிதாஸ் இருபத்தி எட்டு வயசு, இவங்க தான் இந்த செயல்ல ஈடுபட்டதா தெரிய வந்திருக்கு. இதையடுத்து போலீசார் வந்து பள்ளிக்குள்ள அத்துமீறி நுழைந்ததா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய பொருட்களை சேதப்படுத்தியது இப்படிங்கிற அடிப்படையில ஐந்து பிரிவுகள் கீழே வழக்கு பதிவு செஞ்சு இந்த மூணு பேரையும் போலீசார் வந்து கைது செஞ்சிருக்காங்க. பின்பு அந்த மூன்று பேரையும் திருவாரூர் குற்றவியல் நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தி கைது செஞ்சிரு சிறையில் அடைச்சிருக்காங்களா? ஓகே. பின்பு அந்த மூவரையும் குற்றவியல் நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தி சிறையில் அடைச்சிருக்காங்க. இந்த வழக்குல சிறப்பா செயல்பட்ட காவல் ஆய்வாளர் ஜெயந்தி, உதவி ஆய்வாளர் மகேந்திரன் மற்றும் போலீசாருக்கு மாவட்ட கண்காணிப்பாளர் கருண் கரட் வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காரு.